Hey guys, பைபிளில் மல்கியாலேருந்து மத்தேயு இந்த லீப் இருக்குல்ல, இந்த இடத்துல 400 இயர்ஸ் இருக்குங்க. இந்த 400 இயர்ஸ், அதாவது மல்கியா வந்து பழைய ஏற்பாடு முடிகிற கடைசி புத்தகம் வந்து மல்கியா, புதிய ஏற்பாடு துவங்குற முதல் புத்தகம் வந்து மத்தேயு. ஸோ இது ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கிற கேப் வந்து 400 இயர்ஸ். ஆனால் நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த 400 இயர்ஸ் வந்து ஏன் வந்து எதுவுமே ஆண்டவர் வந்து பேசலை, எந்த ஒரு புக்ஸுமே இல்லையே, எந்த ரெக்கார்ட்ஸுமே இல்லையே அப்படின்னு சொல்லும்போது, ஆண்டவர் பின்புலத்தில் இந்த 400 ஆண்டுகளும் வேலை செஞ்சுட்டு தான் இருந்திருக்காரு. அதாவது கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வர்றதுக்கான எல்லா பிளான்ஸும் எல்லா தேவையான விஷயங்களும் இந்த 400 ஆண்டுகளில் நடந்துட்டு தான் இருந்திருக்கு. பட் ஒன்லி திங் வாஸ், அன்னைக்கு இருந்த ப்ரோஃபெட்ஸோ இல்லை அன்னைக்கு இருந்த தேவ ஜனங்களோ அதை ரெக்கக்னைஸ் பண்ணல. ஆனால் ஆண்டவர் பின்புலத்தில் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்காரு. ஆனால் வேத வல்லுநர்கள் வந்து இந்த 400 ஆண்டுகளை வந்து சைலண்ட் எரா அப்படின்வாங்க. அதாவது வந்து அமைதியின் காலம், ஆண்டவர் வந்து பேசாத காலம் அப்படின்னு இருக்கு. ஆனால் ஆண்டவர் கிரியை செய்யாத காலம்னு எந்த காலமுமே கிடையாது. Only thing was people could not recognise his works during this time. இந்த காலகட்டத்தில் அவர் செய்த கிரியைகளை மனிதர்களால் உணர்ந்து கொள்ள முடியல. இன்னைக்கு ஒரு வேளை உங்க வாழ்க்கையில கூட மல்கியா டு மத்தேயுக்கு நடுவில் இருந்த கேப் மாதிரி ஒரு Silent period, ஆண்டவர் என் வாழ்க்கையில என்னதான் செய்றாரு, என் வாழ்க்கையில என்னதான் நடக்குது, எதுவுமே நடக்காத மாதிரி ரொம்ப அமைதியா இருக்கு, ஆண்டவர் வந்து கிரியை செய்யாத மாதிரி இருந்தாலும் பின்புலத்துல ஆண்டவர் கிரியை செய்து கொண்டு தான் இருக்கிறார். அந்த 400 ஆண்டுகள்ல ஆண்டவர் கிரியை செய்து கொண்டு தான் இருந்தார். அதனால தான் நமக்கான மீட்பின் திட்டம் அந்த 400 ஆண்டுகளுக்கு முன்பதாக ரொம்ப அழகா பூரணமா இந்த உலகத்துல வந்தது. பட் அந்த 400 ஆண்டுகள் ஆண்டவர் பின்புலத்துல வேலை செய்து கொண்டு தான் இருந்தார். இன்றைக்கும் கூட உங்க குடும்பத்துக்கான மீட்பு, ஆசீர்வாதம் இதெல்லாம் அந்த 400 ஆண்டுகளுக்கு அப்புறம் இருக்கு. ஆனா ஆண்டவருடைய கிரியைகள் இந்த 400 ஆண்டுகள்ல தெரியாம இருக்கலாம், இந்த Silent பீரியட்ல தெரியாம இருக்கலாம். But he's working behind scenes. So கவலையை விடுங்க, இது அமைதியின் காலம் இல்லை, ஆண்டவர் பிஹைண்ட் the சீன்ஸ்ல பின்புலத்துல கிரியை செய்து கொண்டிருக்கும் காலம். Have a nice day. God bless you.